உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பண வரவை பெருக்கக்கூடிய ஒரு பரிகாரம்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
முதல்ல அந்த பரிகாரம் மெய்யா பொய்யான்றதை நீ முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆ.
எந்திரம் வைக்கிறாங்க, தாயத்து வைக்கிறாங்க, கயிறு கட்டுறாங்க, ரட்சை கட்டுறாங்க, படம் வைக்கிறாங்க, தேங்காய் எதோ வகையில். நீ வந்து ஒரு ரூபா உண்டியில் போட்டு ஒரு லட்சம் வேணும்னு கேட்டா சாமி கொடுத்து தான் ஆகணும். நான் உனக்கு ஒரு ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு நீ ஒரு லட்சம் கொடு அப்படின்னு கேட்டால் சாமி வச்சிருக்க நம்ம வச்ச ஆளா அவரு.
உண்மையாக ஒரு வீட்டுல செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு வீட்டுல என்ன வைக்கணும்?
முதல்ல வந்துமா வீட்டில் உள்ள எதிர்மறையை போயிட்டாலே தானே பணம் வந்துருமா. இந்த அஷ்ட மங்கள பொருளை வச்சாலே வீட்டில் வந்து பொருளாதாரம் உயரும்.
இந்த ஒரு பரிகாரம் செஞ்சா உடனே கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள்னா என்ன?
வங்கி தான், பேங்க்காரன் தான் முதல்ல மாஃபியா. கடனை கொடுத்து வட்டியாக வாங்குறது, அது காரணம் உங்களுடைய ஆசை. நோய் எதிர்ப்பு சக்தி கடவுள்னு அவருக்கு பேர், சிவபெருமான் தான்.
யாரு சார் அது?
அந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டில் வச்சீங்க அப்படின்னா, படமோ வேறு எந்த வச்சுட்டீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் அந்த இல்லத்தில் எப்பயுமே இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து, ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் ரீதியாக பல்வேறு தகவல்களை நமக்காக கொடுத்துட்டு இருக்கிறவர் தான் அன்பட செல்வர் பழனி முருகன் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், இப்போ எல்லாருமே தேடுற ஒரு விஷயம், எந்த ஒரு கஷ்டம் வந்துட்டாலும் டக்குன்னு அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? இப்போ எனக்கு பண பிரச்சனை, இதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சா எனக்கு பணம் கிடைக்கும்? எங்க வீட்டுல உடல் நலம் ஆரோக்கியம் இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பரிகாரம்? எல்லாருமே பரிகாரத்தை தேடி தான் வந்து போயிட்டு இருக்காங்க. டக்குன்னு இந்த ஒரு பரிகாரம் ஆஹ் அப்படின்றது ஆஹ் எல்லாமே வந்து பணத்துக்கு தான் எதிர்பார்க்குறாங்க. என்ன ஒரு எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்கு, எனக்கு இந்த ஒரு பரிகாரம் செஞ்சா எனக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு தான் எதிர்பார்க்க. பண வரவை பெருக்கக்கூடிய ஒரு பரிகாரம்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
முதல் கேள்வி பெரிய கேள்வியாக கேட்டீங்களே, பெரிய பணத்துக்காக. ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீத மக்கள் பொருளாதாரத்தை நோக்கி தான் பயணிக்கிறாங்க பூலோகத்தில்.
ம்
அந்த பொருள் வருவதற்கான வழி என்னென்ன வழியோ அதையெல்லாம் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு பொருளாதாரம் மட்டும் வந்தால் போதும், பணம் வரும். அதுக்கு தான் இப்போ மக்கள் வந்து அதை நோக்கிய பயணம்தான் பூலோக மக்கள் எல்லாமே. பொருளாருக்கு உலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. சரிங்களா?
செய்ய பொருளை செருணர் செருக்க இருக்க எக்கு அதனில் கூறியது இல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். பணத்தை சம்பாரி, அது மிகப்பெரிய வலிமையான ஆயுதம் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அப்போ இதை பரிகாரம் பண்ணால் பணம் கிடைக்குமா? அந்த கேள்வி கேட்குறீங்க.
கண்டிப்பா.
பரிகாரம் பண்ணால் எப்படி பணம் கிடைக்கும்?
ம்.
ஒன்று, முதல்ல அந்த பரிகாரம் மெய்யா பொய்யான்றதை நீ முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆ.
பரிகாரம் ஏன்னா நிறைய பேர் வந்து ஜோதிட உண்மை, ஆனால் பரிகாரம்லாம் பொய் அப்படின்னு சில பேர், இல்லை பரிகாரம் பண்ணால் சரியாயிடுச்சு அப்படின்னு பல பேர்.
ம்.
அப்போ இந்த பரிகாரங்கிறதே பெரிய சப்ஜெக்டாக இப்போ ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா ஜோதிடரை போனால் பரிகாரம் சொல்லி பணத்தை பிடிங்கிடுவார், உனக்கு பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லி பணத்தை பிடிங்கிடுவார், ஏமாந்துடுவா, வேணாம்.
ஆ. ம்.
இல்லை அவர்கிட்ட போனால் ஏதாவது பரிகாரம் சொல்லுவார், நமக்கு எதுக்கு வம்பு, பரிகாரத்துக்கு அவ்வளோ பணம் கேட்குறாங்க இவ்வளோ பணம் கேட்குறாங்க, நம்மளே பரிகாரம் பண்ணிடலாம் இப்படின்னு இந்த பரிகாரங்கிற சப்ஜெக்டை இன்றைக்கி ஜோதிட உலகத்திலையும் வாஸ்து உலகத்திலையும் ஆன்மீக உலகத்திலையும் தெய்வீக உலகத்திலையும் அதிகமாக நிலவிட்டு வருது.
கண்டிப்பா.
அப்போ பரிகாரத்தை எந்த வகையெல்லாம் பண்ணுறாங்க? எந்திரம் வைக்கிறாங்க, தாயத்து விற்கிறாங்க, கயிறு கட்டுறாங்க, ரட்சை கட்டுறாங்க, படம் வைக்கிறாங்க, தேங்காய், எதோ வகையில் இந்த பரிகாரத்துக்கு வந்து எண்ணிலடங்கான வழிகள், ஆயிரக்கணக்கான வழிகள், லட்சக்கணக்கான பா பாதைகள், பயணங்கள்.
ம்.
அதன் மூலம் அந்த பரிகாரத்தை பண்ணி நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா, நல்லா வந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்குறாங்க இல்லையா? இப்போ பொருளாதாரம் மாத்திரம் இல்லை, பரிகாரம் அப்படின்னா பரி ஆ அறம்.
ம்.
பரினா குதிரை, ஆனா பசு இல்லைன்னா ஆன்மான்னு பேர்.
ம். ம்.
நம்ம உள்ள இருக்கிற ஆன்மாக்கு பசு. அறம் அப்படின்னா அறுப்பது, துண்டிப்பதுன்னு.
ம்.
அந்த அந்த அறம், இந்த சிறப்பறம், அந்த அறம் துண்டிப்பது.
ஆ.
அதாவது துன்பத்தை துண்டிப்பது, துயரத்தை துண்டிப்பது, அறுத்து எடுப்பது.
ஓகே. ம்.
அப்ப குதிரை போல் இந்த ஆன்மா தாங்கிய, அதாவது ஆனா பசு என்ற கூடிய இந்த உடலுக்கு வந்து பசு உள்ள இருக்காங்க, பசு பசு பதி பாசம்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அப்ப இந்த உடல் தாங்கி இருக்கிற இந்த துன்பத்தை துண்டிப்பது பரி ஆ அறம் பரிகாரம்.
ம். ஓகே.
குதிரை போல இந்த ஆவாகிய ஆவின்னு சொல்லக்கூடிய இந்த பசுவாகிய இந்த உடலை தாங்கி இருக்கக்கூடிய துன்பத்தை துண்டிப்பதற்கு பேர், அறத்தை போல் துண்டிப்பதற்கு பேர் தான் பரி ஆ அறம், பரி ஆ அறம் பரிகாரம். புரியுதுங்களா? அப்போ பரிகாரங்கிறது இருக்கு.
ஓகே.
ஏன்னா வியாதின்னு வந்துட்டா நீங்கள் டாக்டர்கிட்ட போறீங்களா இல்லையா?
கண்டிப்பா போவோம்.
டேப்லெட் எடுக்கிறது பரிகாரம் தானே.
ம். ஓகே.
காயம் அடைஞ்சிட்டா கட்டு போடுறீங்கல்ல, அது பேர் பரிகாரம் தானே.
ம். ம்.
தலைவலிக்கு மாத்திர பரிகாரம் தானே. அப்போ அதெல்லாம் பரிகாரம் தான். அது எப்படி அது வந்து வியாதி வந்து மருத்துவர்கிட்ட போய் தீர்வானா, அது மருத்துவர்னு சொல்கிறீங்க, அது ஒரு பரிகாரம் தான். நீ பேசாமல் வீட்டில் உட்காந்துருங்க, தானாக தீரட்டும்.
ம்.
எப்படி தீரும்?
ஓகே.
கண்டிப்பாக.
உங்கள் குழந்தை சரியாக படிக்கலை, நல்ல டியூஷன் சென்டரில் போய் சேர்த்து விட்றீங்க, இதுக்கு பேர் என்ன?
பரிகாரம்.
பரிகாரம் தான்.
ம்.
ப்ராக்டிஸ் பண்ணுற பரிகாரம் தானே. அதுக்கு பேர். அவங்க போனால் எப்படி சரியாக வந்துடுது? வீட்டில் உட்கார வச்சு இப்போ வேடிக்கை பார்க்க வேண்டியதானே.
ம்.
இந்த ஸ்கூலில் படிக்கல, அந்த ஸ்கூலில் பரிகாரம் தானே. அப்போ உங்களுடைய தேவைக்கு சரியில்லாத பட்சத்தில் அதை சரிபடுத்துவதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பரிகாரம் தான்.
ஓகே.
உங்களுடைய தேவை, அந்த தேவைக்கும் வளர்ச்சிக்கும் முட்டுக்கட்டையாக இருப்பதில் அப்போ அதை நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் மேற்கொள்ள முயற்சி இருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் இது எல்லாமே பரிகாரத்துக்குள்ளே தான் வந்துடும்.
ம்.
ஆனால் நீங்கள் ஆன்மீகத்தை மட்டும் பரிகாரம்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஜோதிட ரீதியாக பரிகாரம், அந்த பரிகாரம், அந்த பரிகாரம், இது எல்லாம் பரிகாரத்தில் வர்றதா. இது தெரிஞ்சு செய்கிறது, தெரியாமல் செய்கிறது, மறைமுகமாக நீ அதான் செய்கிற இவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இந்த பொருளாதாரத்துக்குரிய உங்கள் கேள்வி நான் திருப்பி ஏன் வர்றேன் அப்படின்னா, பரிகாரம் பண்ண அப்படி பணம் வரும்னு கேட்டிங்கன்னா வராது.
ஓகே. ஸோ பரிகாரத்தின் மூலியமா பணம் பெற முடியாது.
பெற முடியும். ஆனால் பரிகாரம் பண்ண உடனே பணம் வரும்னு நினச்சா எப்படி நடக்கும்?
ஓகே. எல்லாருமே ஒரு பரிகாரம் செஞ்சுட்டோம், அதுக்குன்னா உடனே ரிசல்ட் வேணும்னு தானே எதிர்பார்க்கறாங்க.
ஆமாம், நீ வந்து ஒரு ரூபா உண்டியில் போட்டு ஒரு லட்சம் வேணும்னு கேட்டா சாமி கொடுத்து தான் ஆகணும்.
ம். ம்.
நான் உனக்கு ஒரு ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு நீ ஒரு லட்சம் கொடு அப்படின்னு கேட்டால் சாமி வச்சிருக்க நம்ம வச்ச ஆளா அவரு?
ம். ம். கண்டிப்பா.
பரிகாரம் தானே. நீங்கள் பரிகாரம் பண்ணிவிட்டு உனக்கு வந்து பத்து லிட்டர் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டேன்ப்பா, எனக்கு பத்தாயிரம் கோடி கொடு அப்படின்னு கேட்டால் கொடுப்பாரா?
ம். ம்.
நம்ம அறிவார்ந்து சிந்திக்கணும்.
மாட்டேன். ஓகே.
உங்களுடைய கர்மா விலக வேண்டும், உங்களுடைய ஊழ்வினை
ம். ம்.
விலக வேண்டும், உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டும் அப்படின்னா இது ஒவ்வொரு அவங்களுடைய ஊழ்வினையை பொறுத்து, அவங்களுடைய வினையை பொறுத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செய்ய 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 உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும்.
ம்.
சில பேருக்கு உடனடியாக பொருள் கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், சில பேருக்கு மிக தாமதமாக கிடைக்கும்.
ம்.
இது அவரவர் கர்மாவை பொறுத்தது.
ஓகே.
ஆனால் பரிகாரம் பண்ண உடனே கிடைச்சா நீ பாக்கியவான்.
ம்.
பரிகாரம் பண்ணி கிடைக்கல அப்படின்னாக்கா அடுத்து திருப்பி அதை மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
வேற என்னென்னு திருப்பியும் மெயின்டைன் பண்ணணும். பண்ண பண்ண கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதனால் பரிகாரத்துக்கு தீர்வு உண்டு, பரிகாரத்துக்கு பலன் உண்டு.
ஓகே. ஸோ இப்போ ஒருத்தருக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா நிறைய பேர் நம்ம சொல்லி கேட்டிருக்கோம், வீட்டில் வந்து கற்பூரம் வந்து யூஸ் பண்ணணும், இல்லைன்னா ஏலக்காய் வந்து யூஸ் பண்ணணும்.
ம்
சிலர் வந்து வைக்கக்கூடிய பர்ஸ், பணம் வைக்கக்கூடிய பர்ஸு வந்து இந்த கலர்ல இருக்கணும், சிவப்பு துணியில வைக்கணும், பீரோவில் இப்படிதான் வைக்கணும், இப்படிலாம் வச்சோம்னா பணம் வரும்.
ம் ம்
வீட்டில் மகாலட்சுமியோடைய படம் வந்து இருந்துச்சு அப்படின்னா பணம் வரும். ஸோ உண்மையாக ஒரு வீட்டில் செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு வீட்டில் என்ன வைக்கணும்?
வீட்டில் வைக்கிறதுக்கா?
ம்.
முதல்ல வந்துமா வீட்டில் உள்ள எதிர்மறையை போயிட்டாலே தானாக பணம் வந்துடுமா.
ம்.
வீட்டில் உள்ள எதிர்மறையை நீங்கள் முதல்ல போக்கிட்டாலே அது தானாகவே பணம் கொட்ட ஆரம்பிச்சிடும். அதில் வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அப்படின்னு எட்டு பொருள் இருக்குது.
ம்.
இது வந்து அஷ்ட மங்கள பொருள்கள்னு அதுக்கு பேர்.
ம்.
இந்த அஷ்ட மங்கள பொருளை வச்சாலே வீட்டில் வந்து பொருளாதாரம் உயரும்.
ஓகே. என்னென்ன பொருள்?
எட்டு பொருள் வந்து பார்த்திங்கன்னா தீபம் விளக்கு, அடுத்து வந்து கும்பம் கலசம்,
ம். ம்.
ராஜ முத்திரை அரசாங்கத்தோட முத்திரை, இணை கயல் ரெண்டு மீன் உள்ளது, இணை கயல், சாமரம் பெண் சாமரம்,
ஓகே. ம். ஓகே.
விசிறி பெண் சாமரம் விசிறி, நாளி அதாவது அளக்கக்கூடிய படி நாளி, இன்னொன்று வந்து எட்டு இன்னொரு பொருள் இருக்குது.
ம். ம். ஓகே.
அது என்னன்னு கேட்டால் அது ஒரு அதாவது இசை வரக்கூடிய பொருள், எதுனாலும் புல்லாங்குழலோ மியூசிக் வைக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்டோ இது இசை இசைக்கருவியில் ஏதாவது ஒன்று.
ம். ஓகே.
இதில் எட்டு வச்சாக்கா இது வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பேர். எட்டு லட்சுமி அதில் அருவுருவமாக இருப்பாங்க.
ம்.
அஷ்ட வாள் கத்தியோட வச்சுக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி இதில் இதை எட்டு உள்ளது மங்கள பொருள், அட்ட மங்கள பொருள்கள் பேர்.
ம்.
இந்த எட்டையும் வீட்டில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பொருளாதாரம் உயரும்.
ஓகே.
இது ஒரு விசேஷமான பரிகாரம். நிறைய பேருக்கு நான் சொல்லிக் கொடுத்து நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் கண்டிப்பாக வைங்கமே, எட்டு பொருள் வீட்டில் இருக்கணும், வைங்க, விசேஷம் நல்லது நடக்கும் அப்படின்னு.
கண்டிப்பா. ம். ஓகே. ஸோ எல்லாருமே வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு நம்ம கடன் வாங்கிடுறோம் அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கு தான் ரொம்ப நாளாகும்.
ம்
எனக்கு ஒரு எமர்ஜென்சின்னு தேவைப்படுதுன்னு நான் வாங்கிட்டேன் கடன், ஆனால் நான் இன்ன வரைக்கும் அதுக்கு வட்டி மட்டும் தான் கட்டிட்டு இருக்கேன், அதுக்கான அசலை வந்து நான் இன்னும் முடிக்கல. நான் வந்து ஒரு வீட்டுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் கட்டணும் அப்படின்றதுக்காக நான் பேங்க்ல லோன் வாங்கினேன், அந்த கடனும் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கு. இந்த கடன் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்நாளில் இருந்துக்கிட்டே இருக்கு. கடைசி வரைக்கும் வாழ்நாள் முழுக்க வட்டி கட்டியே சில பேர் வந்து இருந்துடுறாங்க. ஸோ உடனே இந்த கடன், வீட்டுக்கான கடனோ இல்லை பர்சனல் லோனுக்கான கடனோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் செஞ்சா உடனே கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள்னா என்ன?
அதாவதுமா என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத வாழ்க்கை தான் முதல்ல வாழணும்.
ம்.
இன்றைக்கி கலியுகத்தில் இருக்கிற அசுரனுக்கு பேர் கடன்கா சூரன்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன்.
ம். ம்.
முதல்ல வங்கி தான், பேங்க்காரன் தான் முதல்ல மாஃபியா. ஏன் கேட்டீங்கன்னா கடனை கொடுத்து வட்டியாக வாங்குறது, புரியுதுங்களா?
ம்.
அது காரணம் உங்களுடைய ஆசை. என்ன கடன்பட்டு நீங்கள் ஒரு வீடு வாங்குறதோ, கடன்பட்டு ஒரு சொத்து வாங்குறதோ, கடன்பட்டு ஒரு சேவை செய்கிறதோ அப்படிங்கிறது வந்து அது ஏன் தவிர்க்க முடியாமல் வருது அப்படின்னா, அப்போது உங்கள் இல்லத்திலேயே வாஸ்து கோளாறு இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் குற்றம் இருக்குது.
ஓகே.
முதல்ல இது நீங்கள் சரியான ஆட்கள் மூலமாக தெரிஞ்சு சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கடன்ற பிரச்சனை வரவே வராது. நீ என்ன தேவையோ அதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அதை தந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி நீ வள செஞ்சுக்கிட்டே இருக்கலான்றது ஒரு ஒரு முக்கியமான கான்செப்ட்.
ம். ம்.
என்னென்னு கேட்டால் என்ன என்னுடைய கிளைண்ட்டுக்கெலாம் நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீட்டில் இருந்தால் கடன் இருக்கக்கூடாதுப்பா.
ம்.
பேங்கு கடன்னா அது பேங்க் வீடு, உன் வீடுலாம் ஒத்துக்கிடவே மாட்டேன். அப்போ வாஸ்து குற்றமனை தான் அது அப்படி.
ஆ. ஓகே. சொந்த வீடாக இருந்தாலுமே கூட.
ஆமாம், சொந்த வீடா பேங்கில் லோன் இருக்குல்ல, அது நூறு சதவீதம் வாஸ்து இல்லைன்றேன்.
ம்.
வாஸ்து பேங்கில் லோன் இல்லைப்பா, எந்த கடனும் இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து கரெக்ட்.
ம்.
என்ன சொல்லுவாங்க, நூறு சதவீதம் வாஸ்து சரியாக இருக்குது அப்படின்னா லோனு பேங்கு குற்றம் தூக்கி கிளம்பு, ஆ ஒத்துக்கிடவே மாட்டேன்.
ம். ஆ.
அது பேங்க் வீடுப்பா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு சொந்தமாக ரெண்டாவது பார்த்துக்கூட பாதியில் வேலை போச்சுனாக்கா பேங்க்காரன் சீஸ் பண்ணிட்டு போயிடும். அது எப்படி நூறு சதவீதம் சரியான வாஸ்து உள்ள வீடாக இருக்கும்?
ம்.
நான் ஒற்றுக்கொள்ளவே மாட்டேன். நூறு சதவீதம் சரியான வாஸ்துவாக இருந்தால் ஒரு ரூபா கூட கடன் இருக்கக்கூடாது குடியிருக்கிறவங்கள்ட்ட.
ஓகே.
வங்கி கடனை கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நிதி நிறுவன கடன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ம்.
கடன் இருக்கக்கூடாது. வர ஏன் வருது?
ஓகே. அவருக்கு ஒரு ரூபாய் கூட கடன் இருக்கக்கூடாது.
கடன் இல்லாத மனை தான் உண்மையான நூறு சதவீதம் சரியான வாஸ்து.
ம்.
அப்படின்னு வீடு கட்டி குடிப்பேன். அப்புறம் எங்கிட்ட சார் வீடு கட்டணும்னா இருபத்தஞ்சி வருஷம் வீடு கட்டு, உன்னை எப்போ அவசரப்பட்டு பத்து வருஷம் கழிச்சு, இருபது வருஷம் அப்பா கட்டுறது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு உன் வீடு உனக்கு சொந்தம்னு டாக்குமெண்ட் வரப்போகுதுல்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணு, அப்போ வீடை கட்டு, அதுக்குள்ள என்ன அவசரம் உங்களுக்கு?
ம். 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 ஓகே.
அப்போ சமுதாயத்தில் வந்து நம்மளை மதிக்க மாட்டான், செய்ய மாட்டான். சொந்த வீடுல வீடு கடனை கார் கடனை வாங்குறது, வீடை கடனை வாங்குறது, எல்லாம் லோனு டியூ போட்டு போட்டு தவணை முறையில் போட்டுக்கிட்டு அவன் வட்டி போட்டு இவன் பாதி உழைப்பு அவன் வாங்கி அதை மீட்டு இந்த மாதிரி நிறைய குடும்பங்களை நடந்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உங்கள் கேள்வி என்னென்னா, கடனை அடைக்கிறதுக்கு என்ன சார் வழி, என்ன சார் என்ன பரிகாரம்?
ம். என்ன பரிகாரம் முறை?
அப்படி கடன் அடைக்கிறது எவ்வளோ பேர் எவ்வளவோ பரிகாரம் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? கடன் அடைக்கிறதுக்கு முதல்ல என்ன சொல்றீங்க கேட்டிங்கன்னா, வருமானம் வந்தால் கடன் அடைச்சிடலாம்.
ம்.
கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடாது. வருமானத்தை பெருகிறதுக்கு வழி வந்தால் கடன் தானாக அடைய போகுது.
ம்.
அப்போது உங்களுடைய ஜாதகத்தையும் உங்கள் வசிக்கக்கூடிய இல்லத்தையும் அலுவலகத்தையும் முதல்ல நீங்கள் சரியாக பார்த்துட்டீங்கன்னா, அதில் உள்ள குற்றம் குறைய நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வினாடி உங்களுக்கு கடன் அடையும்.
ம். ஓகே.
இதில் வந்து பரிகாரங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை தெள்ள தெளிவாக பாருங்கள், ஆராயிங்க.
ம்.
நீங்கள் குடியிருக்க வீட்டை தெள்ள தெளிவாக ஆராயிங்க. அதில் குற்றம் இருந்துச்சா அதை சரி பண்ணுங்க. மாற்ற முடியலன்னா அந்த இடத்த விட்டு வெளியேறுங்க.
ம்.
அப்போ தான் கடன் உடனடியாக அடபடும். இல்லைன்னா நம்ம ஒரு பரிகாரம் சொல்லி அவங்க செய்வாங்க. ஒன்று கடன் அடையலைன்னா இந்த ஜோசியர் சொன்னார் நடக்கலைன்னு நமக்கு பேர் ரிப்பேர் ஆயிடும்.
ஆமா. ம்.
அதெல்லாம் அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. கடன் கடன் நீங்கள் கடன் பட்டீங்க அப்படின்னா கர்த்தா நீங்கள் தான்.
ம்.
உங்கள்கிட்ட ஜாதகத்தில் கோளாறு இருக்குது, நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல கோளாறு இருக்குது. ரெண்டையும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் கடன் இருக்காது.
ஓகே. இப்ப எல்லாருக்குமே வந்து கடன் தீர்றதுக்கு தீர்வு சொல்லிட்டீங்க. இப்ப எல்லாருக்குமே வந்து நம்ம கடன் இல்லை அப்படின்னாலும், கடன் இருக்கு அப்படின்னாலும் நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, எந்த ஒரு உடல் நோய்களும் இருக்கக்கூடாது.
ம்
மருத்துவ செலவுக்குன்னே அதிகமான கடன்கள் வாங்குறதையும் நம்ம பார்த்திருக்கோம். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பரிகாரம் செய்யுங்க அப்படின்னா என்ன சார் செய்யலாம்?
அதாவது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தெய்வத்தை நீங்கள் வீட்டில் வச்சா போதும். எல்லாருமே வந்து எல்லா சாமியும் வச்சுருக்கிறாங்கல்ல, ஒரு தெய்வத்தை நீங்கள் வச்சு, நான் கொரோனா டயத்தில் அந்த தெய்வத்தை கொடுத்தேன் எல்லாத்துக்குமே.
ம். ஓகே.
கொரோனா கிருமி வந்தது இல்லையா, ஆரோக்கியத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கடவுள்னு அவருக்கு பேர்.
நோய் எதிர்ப்பு சக்தி கடவுளா?
ஆமாம், அவருக்கு பேரே நோய் எதிர்ப்பு சக்தி கடவுள் தான்,
ஓகே. யாரு சார் அவர்?
சிவபெருமான் தான் பரம்பொருள்.
ஓகே.
அதுக்கு ஒரு நாமம் இருக்குது, அந்த நாமத்தை சொல்கிறேன். அதுக்கு கோயில் இருக்குது நம்ம ஊர்லேயே.
ம். ம்.
அந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா, படமோ வேறு எந்த வச்சுட்டீங்க கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் அந்த இல்லத்தில் எப்பயுமே இருக்கும்.
ஓகே.
எந்த ஒரு விதமானது உடல் பிணி வரவே வராதுங்க. அவருக்கு பேர் வந்து ஆன்டிபயாட்டிக் காட், இங்கே ஆங்கிலத்தை சொல்கிறது.
ம். ஓகே.
தமிழில் வந்து ஜுரஹர தேவர்னு அவருக்கு பேர்.
ஓகே.
ஜுரதேவர்னு சொல்லுவாங்க.
ம்.
காஞ்சிபுரத்தில் ஜுரதேவருக்கு கோயில் இருக்குது, திருவாரூரில் கோயில் இருக்குது, தனி கோயில் இருக்குது.
ம்.
ஜுரஹர தேவர் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி கடவுள்னு பேர்.
ம்.
அவருக்கு மூணு கால் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவர் தான் வந்து கிருமியை அழிப்பவர், விஷக்கிருமிகளை அழிக்கக்கூடியவர், நோய் பரப்பக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடியவர்.
ஓகே.
சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு அவதாரங்கள் அது ஒன்று.
ஓகே.
அறுபத்தி நாலு மூர்த்தம் எடுத்திருக்காருல, அதில் வந்து நோயை அழிக்கக்கூடிய, அதாவது தன்வந்திரி பகவான் தேவலோக வைத்தியர்.
ம். ம்.
பட் அவர் நோய் எதிர்ப்பு சக்தி கடவுள் அவர்கிட்ட கிடையாது. வைத்தியம் தான் பார்க்க முடியும் ஒழிய அவர் வந்து இது பண்ண முடியாது. அதனால் நோய் வந்து நம்ம ஏன் வைத்தியம் பார்க்கணும், நோய் வராமையே நம்ம சரி பண்ணிக்கலாம்ல.
ம். ஆ.
அதுக்கு ஜுரகர தேவரை வைத்து வழிபாடு செய்தால் அவர் இல்லத்தில் என்றும் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்கும். நோய் என்பது எட்டியே பார்க்காது அவங்க வீட்டில்.
ஓகே. ஸோ இந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போகல.
ஜுரகர தேவர் கோயில் இருக்குது, ஆமாம், அங்கே போய் வழிபடனா அந்த சுவாமிக்கு வந்து மிளகு சாதம் தான் நெய்வேத்தியம், சுக்குமல்லி காப்பி தான் நெய்வேத்தியம்.
ம்.
சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கி நடக்குதுமா நிறைய கோயிலில் மிளகு சாதம் தான் அவர் நெய்வேத்தியம் பண்ணணும்.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் வந்து சுரகர தேவர் படத்தை வச்சு வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் அவருக்கு மிளகு சாதம் நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி பாருங்கள்.
ம்.
உங்கள் வீட்டில் வியாதின்றதுக்கு எட்டி கூட பார்க்காது. நீங்கள் மருத்துவ செலவு வரவே வராது.
ஓ. ஓகே.
ஆமாம், சுகருக்கு ஒன்றுமே இருக்காது.
ம்.
நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. இது மூலம் உங்களை நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா.
ஜுரகர தேவர் என்பது நோய் எதிர்ப்பு. நான் இந்த கொரோனா டயத்தில் நிறைய பேருக்கு அதை கொடுத்து அவங்க நிறைய வீட்டில் கொரோனாவே வரல.
ம்.
சார் சார் நிறைய போட்டு கொடுத்தேன் நான் கொரோனா, அதை அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன்.
ஓகே.
அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜுரகர தேவர்.
ம்.
இவர் ஆரோக்கியத்துக்குரியவர், பிணியை போக்கக்கூடியவர்.
ம்.
ஆமாம், நோய் எதிர்ப்பு சக்தி கடவுள் அவருக்கு பேர்.
ஓகே. ஓகே. ஸோ கண்டிப்பா நம்ம முக்கியமான விஷயம் வாழ்க்கையில இந்த விஷயங்கள்லாம் நமக்கு அடிப்படையாக தேவையாக இருக்கக்கூடிய விஷயம். ஒண்ணு வந்து செல்வம் இருக்கணும், கடன் பிரச்சனைகளே இருக்கக்கூடாது, உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இது மூணும் இருந்துட்டாலே ம மனிதனுக்கு எந்த கவலையும் இல்லாமல் நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதற்கு ஒரு முக்கிய காரணமாக அதற்கான பரிகாரங்களும் வந்து சொல்லியிருந்தீங்க. இறுதியாக சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் செய்யுங்க அப்படின்னா என்ன பரிகாரம் சார்?
செவ்வாய்க்கிழமை அங்கார நாளில் ஒரு செங்கல் எடுத்து செங்கோலை வந்து திரிகோண கேந்திரம் சொல்லக்கூடிய முக்கோண டைப்பில் அதை க எடுத்து அதுக்கு ஒரு வஸ்திரம் சாத்தி, செவ்வாய்க்கிழமை அதுக்கு ஒரு எண்ணெய் காப்பு சாத்தி பால் சாத்தி வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு கட்டுவதற்கு மனை அமையும், இல்லை கட்டிய வீடு அமையும்.
ம். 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 ஓகே. ஓகே.
செவ்வாய்க்கிழமை செய்யணும்.
ம்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் அதை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வந்து அது வந்து கடக லக்னமாக வர்ற நேரத்தில் பண்ணீங்கன்னா இன்னும் விசேஷம்.
ம். ஓகே. செவ்வாய்க்கிழமை என்ன நேரம் சார் செய்யணும்?
அதான் கடக லக்னம் வரும்.
ஓகே.
இப்போ பன்னெண்டு அந்த கடக லக்னம் ஒவ்வொரு நாளில் லக்னம் வருது இல்லை, ஒரு ஜோதிடர் ஆலோசனை கேட்டுக்கங்க.
ம். ம்.
இல்லை பஞ்சாயத்தை பார்த்தா தெரியும்.
ம்.
கடக லக்னம் செவ்வாய்க்கிழமை அன்று கடக லக்னம் வரக்கூடிய அந்த நாளில் அது ரெண்டரை மணி ரெண்டு மணி நேரம் வரும்.
ம்.
அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் அந்த பூஜையை பண்ணணும். அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமையும் கடக லக்னமும் செவ்வாயுடைய நட்சத்திரம் வரக்கூடிய அவிட்டம், மிருகசீரிடம், சித்திரை வரக்கூடிய நாளாக இருந்தால் ரொம்ப விசேஷம்.
ம். ஓகே.
அந்த நாளில் வந்து நீங்கள் அந்த அங்காரகனுடைய பூஜையை, பூமிகாரனுடைய பூஜையை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக சொந்த வீடு அமையும், சொந்த மனை அமையும்.
ஓகே சார். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும்.
ஆமாம்.
முக்கியமா எல்லாருமே பரிகாரம் தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
கண்டிப்பா அவங்களுக்கு இந்த ஒரு நேர்காணல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த அந்த பரிகாரத்தை நொச்சி இலை பயன்படுத்தி இன்னும் விசேஷம்.
ஓகே.
அந்த அர்ச்சனைக்கு நொச்சி இலை பயன்படுத்த இன்னும் விசேஷம்.
ஆ. Okay sir. இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக பயனுள்ளதாக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.